சிந்து நதியின் குறுக்கே அணையை கட்டி பாருங்க, இந்தியாவுக்கு எதிராக பத்து ஏவுகணைகள் அந்த அணையின் மீது பாயும் அப்படின்னு Pakistan உடைய ராணுவ தளபதி முனீர் சொல்லி இருக்கக்கூடிய விஷயத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மை என்ன? அமெரிக்காவினுடைய மண்ணுல போய் அவர் பேசி இருப்பதற்கான காரணம் என்ன? இதற்கு பதிலடியா India சொல்லி இருக்கக்கூடிய விடயம் என்ன? இது எல்லாத்தையும் தாண்டி அணை கட்ட போறதா தானே பேசியிருக்காங்க. அப்போ India கிட்ட சிந்து நதியின் குறுக்கே எத்தனை அணைகள் கட்டுவதற்கான ப்ராஜெக்ட் கையில வச்சிருக்காங்க? எத்தனை லட்சம் கோடி இதற்காக India ஒதுக்கி இருக்காங்க? எப்பக்குள்ள இந்த அணையை கட்டி முடிக்க முடியும்? இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. அப்படி கட்டுவதில் இருக்கக்கூடிய சவால்கள் என்னென்ன அப்படிங்கிற அந்த டீடைல் ரிப்போர்ட்டை தான் இப்போ பார்க்க போறோம். இந்தியாவுக்கும் Pakistan உக்கும் இடையிலான ஒரு மிகப்பெரிய அளவிலான போர் வருவதற்கான வாய்ப்பு கூட இந்த அணை கட்டும்போது நடக்க போகுதுன்னு சொல்றாங்க. எந்த இடத்துலயா அணையை கட்ட போறாங்கிற கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோ. வாங்க பார்க்கலாம் உறவுகளே, இது Prasath signature.
நீங்க ஒரு ஜேர்னலிஸ்டா இல்ல நியூஸ் ரீடரா வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் பிராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவுல சர்டிபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
இந்தியாவுக்கும் Pakistan உக்கும் இடையில பகல்காம் தாக்குதல் நடந்ததற்கு பிறகு OperationSindoor அப்படிங்கிற பேர்ல India நடத்திய அசாத்தியமான தாக்குதல் Pakistan உக்கு உள்ளேயே புகுந்து அடிச்சு ஆறு விமானங்களை சுட்டு வீழ்த்தியது வரலாறு படைத்தது India. இந்த பெருமைமிகு நிகழ்வு ஒரு பக்கம் அரங்கேறி கொண்டிருக்கும் போது Pakistan உடைய ராணுவ தளபதி முனீர் வந்து துடுதுப்புன்னு அமெரிக்காவுக்கு போறார். புளோரிடால ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு ஏற்பாடு பண்றாங்க. இந்த நிகழ்ச்சியில அவர் பேசி இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இன்னைக்கு வேர்ல்டு வைடு ட்ரெண்டிங் நியூஸா இருக்கு. India மாதிரியான அமைதியான நாட்டுக்கு எதிராக Pakistan பேசி இருக்கக்கூடிய பேச்சு, அதுவும் அமெரிக்கா மண்ணில போய் பேசி இருக்கக்கூடிய பேச்சு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்படி என்ன Pakistan உடைய ராணுவ தளபதி பேசியிருக்காரு? அதுக்கு முன்னாடி trump அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு, பலுச் அப்படின்னு சொல்லிட்டு பலுசிஸ்தான் அப்படின்னு தனி நாடு கேட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க Pakistan ல. அந்த பலுச் விடுதலை படை இருக்குல்ல, அவங்கள பயங்கரவாதிகளை அறிவிச்சிட்டாரு trump. அந்த மக்கள் சாதாரண குடிமக்கள், எங்களுக்கு வந்து விடுதலை வேணும், எங்களுக்கு தனி நாடு வேணும், ஏன்னா ஈரான் பக்கத்துலையும் நாங்கள் இருக்கோம், Pakistan பக்கத்துலையும் இருக்கோம், எங்களுடைய கனிம வளம் பூரா சீனாவுக்கு சுரண்டி எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு, Pakistan எங்களை வாழ விட மாட்டாங்க, அதனால எங்களுக்குன்னு ஒரு மொழி இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு இனம் இருக்கு, நாங்கள் தனியாக போயிட்டோம், எங்களுக்கு தனி நாடு கொடுங்கன்னு ஐக்கிய நாடுகள் சபை வரைக்கும் கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பலுச் விடுதலை படை ச பொதுமக்களை பயங்கரவாதிகளை அறிவிச்சிருக்கு ட்ரம்பினுடைய அரசு.
அவங்களோடு சேர்ந்து செயல்படக்கூடிய மஜீத் அப்படிங்கிற படைப்பிரிவுக்கும் உலக அளவில் தடை விதிச்சிருக்காங்க. இதுதான் அமெரிக்காவினுடைய ஸ்டைல். அடுத்ததான் இப்போ புளோரிடா நிகழ்ச்சிக்கு வருவோம். அந்த இடத்துல வந்து ராணுவ தளபதி முனீர் பேசியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சிந்து நதியின் குறுக்கே India அணை கட்டினால் அதனை பத்து ஏவுகணைகள் கொண்டு தகர்த்தெறிவோம் அப்படிங்கிற ஒரு சூளுரை எடுத்திருக்கார். சே, என்ன மனுஷையா எப்படிலாம் பேசியிருக்காரு பாருங்க. இந்தியாவுக்கு எதிராக அணு ஆயுத தாக்குதல் நடத்தவும் தயங்க மாட்டோம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. எஸ், Pakistan ட சூப்பரான ஒரு அணு ஆயுத ஸ்ட்ரக்சர் இருக்கு. அது இந்தியாவை தாண்டி வலிமையானதா அப்படிங்கிறத போர் நடக்கும்போது தான் நமக்கு தெரியும். சரி, இப்போ அமைதிக்கான நோபல் பரிசு யாருக்கு வேணும் அப்படின்னு ரொம்ப காலமா போராடிக்கிட்டு இருக்காருன்னா trump வந்து போராடிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு தூபம் போடக்கூடிய வகையில ஏற்கனவே அமெரிக்காவுக்கு விசிட் அடிச்சு ஈரானுடைய தளபதியெல்லாம் வந்து கொலை செஞ்சுட்டு வந்தார்ல, ஒரு கிஃப்ட் வாட்ச் கொடுத்து அந்த லொக்கேஷனை ஐடென்டிஃபை பண்ணி இஸ்ரேலுக்கு காட்டி கொடுத்த ஒரு எட்டப்பன் வேலையை பார்த்த இதே முனீர் தான் இப்போ அமெரிக்காவுக்கு போய் trump ஐ மீட் பண்ணிட்டு கூட இடையில வந்தார். அதுவும் இந்தியாவுக்கு எதிரான ப்ராஜெக்ட். இந்த விஷயத்தை எல்லாத்தையும் மோப்பம் முடிச்சு தான் அதற்கு பிறகு India அமெரிக்காவுக்கான ரிலேஷன்ஷிப் இப்போ கட்டாயிருக்கு. russia வோடு நம்ம நெருங்கிய உறவுல இருக்கோம். சீனாவோடு கூட நம்ம பழைய பகையெல்லாம் மறந்துட்டு கைகோர்ப்பதற்கு தயாராக இருக்கும். brics அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கூட்டணி ஒன்று உருவாவதற்கான பெரிய ஒரு நல்லதொரு வாய்ப்பு. அது ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் போட போறாங்க, டி டாலரைசேஷன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை மையப்படுத்தி. சரி, இந்த புளோரிடா நிகழ்ச்சியில் அவர் பேசியிருக்கிறது சிந்து நதி இந்தியர்களின் குடும்ப சொத்து கிடையாது. யாரு? முனீர் சொல்லியிருக்காரு. அமெரிக்க மண்ணில் நின்று இந்தியாவுக்கு எதிராக சூளுரை எடுத்திருக்கக்கூடிய அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள்ல ரொம்ப முக்கியமானது, நெடுஞ்சாலையில் பளபளப்பாக வரக்கூடிய mercedes கார் போன்றது India. வாவ், இந்தியாவை எவ்வளவு சூப்பர்வா வந்து Pakistan உடைய ராணுவ தளபதி வர்ணிச்சிருக்கார். சரி, Pakistan ஐ பத்தி அவர் என்ன சொல்றாருன்னா, கரடு முரடான மணல் லாரி, மணல் என்ன இருக்கும், ஒண்ணுமே இருக்காது, வெறும் லேண்டு மட்டும்தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு லாரி வந்து India மீது, அதாவது அந்த மெர்சடைல் கார் மீது மோதுச்சுன்னா யாருக்கு டேமேஜ் ஆகும் அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்க அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கார். Pakistan ஐ பற்றி Pakistan உடைய இராணுவ தளபதி இவ்வளவு அவமானகரமாக பேசியிருப்பதற்கு Pakistan உடைய மக்கள் ஏன் கண்டனம் தெரிவிக்கல அப்படின்னு தெரியல. இன்னொரு நாட்டை பற்றி மெர்சிடைல் கார் அப்படின்னு புகழ்ந்திருக்கார். தன்னுடைய நாட்டை வந்து ஒரு கர ஒரு லாரி, மண் லாரி அப்படின்னு சொல்றார். இப்படிப்பட்ட இராணுவ தளபதியை வைத்துக் கொண்டு Pakistan அரசு வந்து செயல்படுவது அப்படிங்கிறது உண்மையிலேயே வேதனைக்குரியது. அதுவும் அவர் அமெரிக்காவினுடைய அடிமையாக மாறி இருக்கிறாருங்கிறது Pakistan உடைய மக்கள் இந்நேரம் புரிஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறத நம்பலாம். சரி, அமெரிக்காவின் இதுக்கு India என்ன பதில் சொல்லியிருக்கு அப்படின்னா, அமெரிக்காவினுடைய ஆதரவு கிடைக்கும் போது எல்லாம் Pakistan உடைய வீரம் இப்படியாகத்தான் வெளிப்படுகிறது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி, அணு ஆயுதத்தை எதிர்த்து அதனை அழிக்கக்கூடிய வாய்ப்பு கூட இந்தியாவால முடியும். ஆனா நாங்க ஜனநாயகவாதிகள். அவங்களுடைய ஜனநாயகம் எப்படி இருக்குன்னா, இன்னொரு நாட்டுல போய் உக்காந்துக்கிட்டு அவங்களுடைய துணையோட இந்தியாவை எதிர்க்கக்கூடிய பேச்சை வந்து அவர் உமிழ்ந்திருக்கிறது. அந்த நாட்டில், Pakistan ங்கிற நாட்டில் ஜனநாயகமே இல்லைங்கிறது தெளிவாக எங்களுக்கு தெரியுது அப்படின்னு India சைடில் இருந்து, ஃபாரின் மினிஸ்ட்ரி சைடில் இருந்து இந்த ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு புறம் என்னன்னா, சிந்து நதியின் குறுக்கே அணை கட்டினாதான் பத்து ஏவுகணைகளை வச்சு தகர்ப்போம்னு Pakistan உடைய ராணுவ தலைவர் சொல்லியிருக்காரு. அப்ப நிஜமாவே India வந்து சிந்து நதியின் குறுக்கே வந்து அணை கட்ட போறாங்களா? அப்போ அந்த ப்ராஜெக்டோட மதிப்பு எவ்வளவு, எத்தனை அணைகள் கட்ட போறாங்க, இதுக்கு முன்னாடி அணைகளே இல்லையா? அப்போ அந்த இருந்த அணைகள்லாம் குட்டி குட்டி அணைகள், அது எதற்காக பயன்படுத்தப்படுதுங்கிற கேள்விகள்லாம் இருக்குல்ல. அந்த பதில் தான் அடுத்து நான் சொல்ல போறேன். ஸோ சிந்து நதி வந்து எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா திபெத் அப்படிங்கிற பீடபூமியிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. திபெத் பீடபூமி ஐயாயிரத்தி ஐநூறு உயரத்து மீட்டர் உயரத்துல இருக்கு. சரியா சொல்லணும்னா ஒரு மனுஷனுடைய ஹைட் வந்து ஆறு அடி, பதினெட்டாயிரத்தி நாற்பத்தி நான்கு அடி உயரத்துல தான் அந்த மலையில இருந்து அருவியா இந்த தண்ணி விழுகுது. விழுகக்கூடிய அந்த தண்ணி ஆறாக ஓட்டம் எடுக்குது. அதுதான் சிந்து நதி அப்படின்னு சொல்றாங்க. இது அரபிக்கடல்ல கலக்கணும் அப்படிங்கிறது தான் இயற்கை அதற்கு கொடுத்திருக்கக்கூடிய டார்கெட்டு. அதற்கு குறுக்காக அணைகளை கட்டணும் அப்படிங்கிறது தான் India Pakistan எடுக்கக்கூடிய முயற்சி. சரி, சிந்து நதியின் குறுக்கே இப்போ India எத்தனை அணைகள் கட்டுவதற்கு ப்ராஜெக்ட் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா தொண்ணூத்தி மூன்று அணைகள் கட்டுவதற்கான ப்ராஜெக்ட் வந்து கையில இருக்கு அப்படின்னு Pakistan டுடே டாட் காம் அப்படிங்கிற வெப்சைட் வந்து ஒரு உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. சரி, இதற்காக இந்திய அரசு செய்யக்கூடிய முயற்சிகள் என்ன அப்படிங்கிறதையும் அந்த Pakistan டுடே டாட் காம் அப்படிங்கிற அந்த வெப்சைட் வந்து டீட்டெயில் ரிப்போர்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதை மோப்பம் முடிச்சு தான் இப்போ மக்களுக்கு நம்ம சொல்றோம். ஸோ எழுநூத்தி ஒன்பது கிலோமீட்டர் இந்தியாவினுடைய பகுதி, இந்த சிந்து நதி வந்து கடல்ல போய் கலக்கிறதுல எழுநூத்தி ஒன்பது கிலோமீட்டர் இந்தியாவினுடைய நிலப்பரப்புக்குள்ள பாயுது. அப்ப நம்ம அணை கட்டணும்னா எவ்வளவு தூரம், எவ்வளவு டிஸ்டன்ஸுக்குள்ள கட்டணும்? இந்த எழுநூத்தி ஒன்பது கிலோமீட்டர் தூரம் நம்முடைய வசம் இருக்குல்ல, அதுக்குள்ள நம்ம கட்டணும். சரி, ஏற்கனவே அணைகள் இருக்கா அப்படின்னு கேட்டா உலகத்துல ஏழாவது பெரிய அணை மங்லா அப்படிம்பாங்க. அது Pakistan ல தான் இருக்கு, Pakistan உடைய நிலப்பகுதிக்குள்ள இருக்கு. நம்ம India வந்து இந்த எழுநூத்தி ஒன்பது கிலோமீட்டர்ல ஏற்கனவே சில நீர்வழி மின் திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சின்ன சின்ன ஓடை அணை அந்த மாதிரியான செட்டப்ல வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ சிந்து நதி ஆறு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு ஆறுகள் கிளை நதிகளாக பிரியுது. அதுல மூணு இந்தியாவோடது, மூணு வந்து Pakistan பக்கம் பாயுது. இந்த மூணு அப்படிங்கிறது கிழக்கு மேற்கா நம்ம பிரிக்கலாம். அதாவது ரவி, பீஸ், சட்லஜ் இந்த மூன்று கிளையாறுகளும் நம்ம பக்கம் பாயுது, இந்தியாவுக்கு பாயுது. Pakistan சைடு சிந்து, ஜீலம், செனார் அப்படிங்கிற மூன்று கிளை நதிகள் பாயுது. கிசன்கங்கா, பாக்லிகோர், ராட்டல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிறிய அணைகள் இந்தியாவுக்கு நீர்மின் திட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. இதன் மூலியமா நமக்கு கிடைக்கக்கூடிய லாபம் என்னன்னா முன்னூத்தி முப்பது மெகாவாட் கிசன்கங்கா மூலியமும் தொள்ளாயிரம் மெகாவாட் மின்சாரம் பாக்லிகோர் அப்படிங்கிற அந்த நீர்மின் திட்டம் மூலியமும் எண்ணூத்தி ஐம்பது மெகாவாட் ராட்டல் மின் மின் திட்டம் மூலியமாகவும் நமக்கு கிடைக்குது. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன ப்ராஜெக்ட். பட் Pakistan இதை பற்றி பேசலை. India கட்டணும்னு நினைக்கக்கூடிய தொண்ணூற்றி மூன்று பெரிய அணைகள் இருக்குல்ல, அதை பற்றி தான் பேசுகிறாங்க. ஸோ பத்து ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ள India ஐந்து லட்சம் கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று பிளான் பண்ணுறாங்க. அந்த தொண்ணூற்றி மூணு அணைகளில் கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட அணைகள் சீனாவில் இருக்கிற மாதிரி, உலகத்திலேயே பெரிய பெரிய அணைகள் இருக்கிறது எங்கன்னா சீனாவில் தான் அதிகமான dam வந்து பெரிய dam லாம் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு dam வந்து கண்டிப்பாக சிந்து நதியின் குறுக்கே இந்த எழுநூத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்தியாவின் வசம் இருக்கக்கூடிய அந்த நிலப்பரப்புக்குள்ள கட்டலாம், ஆறுகளை தடுத்து நிப்பாட்டலாம். அப்படி தடுத்து நிப்பாட்டினா டெல்லி, உத்தரப்பிரதேசம், குஜராத் உள்ளிட்ட ஏழு மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய ஐம்பது கோடி மக்களுக்கு, இந்தியாவினுடைய ஜனத்தொகையில எப்படி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மக்களுடைய நீர் தேவையை பூர்த்தி பண்ண முடியும் அதை சேர்த்து வச்சோம் அப்படின்னா. அப்படி ஒரு அணையை கட்டுவதற்கான பிளான் தான் India பண்றாங்க. சரி, இதுக்கு சாத்தியம் இருக்கா அப்படின்னு கேட்டால் அதுக்கு இராணுவ பாதுகாப்பு அவசியம். அவ்வளோ இராணுவம் நம்மக்கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டால் பகல்காம் அப்படிங்கிற அந்த இடத்துல ஒரு சுற்றுலா தலத்திலேயே இராணுவத்தை வச்சு நம்மளால பாதுகாக்க முடியாம தான் Pakistan ல இருந்து தீவிரவாதிகள் உள்ள நுழைஞ்சு நம்முடைய இருபத்தி ரெண்டு இந்தியர்கள் வந்து பலியான நிகழ்வு நடந்துச்சு. ஒரு அணை கட்டணும்னா அதுக்கு எவ்வளோ பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும், எவ்வளவு கூலி தொழிலாளிகள் வேணும், எவ்வளவு இந்தியர்கள் அதில் வேலை செய்வாங்க, அவ்வளவு அப்போ பத்து வருஷம் வேலை செய்கிற அளவு அளவுக்கு இராணுவ பாதுகாப்பு India கொடுக்க முடியுமான்னு கேட்டால் இது ஹண்ட்ரட் மில்லியன் கொஸ்டின் மார்க். அதற்கு Pakistan விடுவாங்களா அப்படிங்கிறதும் கொஸ்டின் மார்க். ஆனால் இதெல்லாம் தாண்டி இயற்கை அதுக்கு ஒத்துழைக்குமா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. ஏன்னா புவியீர்ப்புக்கு விசைக்கு எதிராக தான் அந்த அணையவே கட்ட முடியும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா திபெத் பீடபூமியில இருந்து வரக்கூடிய அந்த ஆறு அப்படிங்கிறது செங்குத்தாக பாயுது அப்படிங்கிறாங்க. செங்குத்தாக பாயுதுன்னா புவியீர்ப்பு விசைக்கு எதிராக தான் நீங்க அணையை கட்டணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் நதியினுடைய வே, இந்த மாதிரியான ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது வேர்ல்டுல வேற எங்கேயும் கிடையாது அப்படின்னு ரிசர்ச்சர் படிச்சு சொல்றாங்க. அதனாலதான் இவ்வளவு காலமா சிந்து நதியின் குறுக்கே யாருமே பெரிய அணை கட்ட முடியல. அதுக்கு காரணம் புவியீர்ப்பு விசை நமக்கு சாதகமாக அந்த இடத்துல இல்லை அப்படிங்கிறாங்க. அதை பிரேக் பண்ணி India வந்து ஒரு அணை கட்டுறது அப்படிங்கிறது சவாலான விஷயம்தான். மிர்பூர் அப்படிங்கிற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த மங்லா அப்படிங்கிற அணைக்கு நம்ம அணை கட்டினோம்னா அங்கே போகக்கூடிய தண்ணி வந்து நின்று போயிடும். இதனால Pakistan பயங்கரமா கோவப்படும். கண்டிப்பா வார் வந்து நடக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல அணையை கட்டி முடிப்போம் அப்படின்னு இந்தியன் தரப்புல வந்து சொல்லப்பட்டாலும் நிமுபாஸ்க் கிசர்கங்கா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அந்த ப்ராஜெக்ட் முடியுது அப்படின்னு சொன்னாலும் இன்னமும் அந்த ப்ராஜெக்ட் மூலியமா இந்தியாவுக்கு லாபம் கிடைக்கல. ராட்லே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அணை, அதையும் கட்டிக்கிட்டு இருக்காங்க, சின்ன ப்ராஜெக்ட். அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல முடியும்னு சொன்னாங்க, அதையும் இப்போ இந்தியாவால் முடிக்க முடியல. உஜ்ஜு சாபுகண்டி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அணைகள் கட்டுவதற்கும் சின்ன அணைகள் தான், அது கட்டுறதுக்கும் பிளான் பண்ணியிருக்காங்க. அது இனிஷியல் ஸ்டேஜ்லேயே நிற்கிது இந்த pahalgamattack வந்து நடந்ததுக்கு பிறகு. ஸோ அதுவும் பெண்டிங்கில் தான் இருக்கு.
So one and one project one and only project மட்டும்தான் இந்தியாவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இன்ன வரைக்கும் தண்ணி கொடுத்துட்டு இருக்கு, மின் நீர்மின் திட்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறது எதுனா கிஷன்கங்கா மட்டும்தான். ஆக மொத்தமாக பார்க்கும்போது India சைடில் இருந்து அணை கட்டுவது அப்படிங்கிறது, சிந்து நதியின் குறுக்கே அணை கட்டுவது இயற்கை சூழலும் ஒத்து வரல, அதற்கு பக்கத்து நாடாக இருக்கக்கூடிய Pakistan உம் விடாது, பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய இராணுவம் வந்து சிறப்பாக செயல்பற்ற முடியுமான்னு கேட்டால் பத்து ஆண்டுகளுக்கு அவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை வந்து செய்யறதுக்கு ஒரு திட்டம் India தீட்டி வச்சிருக்காங்க. அதை எக்ஸிக்யூட் பண்ணும் போதே இவ்வளோ பிரச்சனைகள் நடக்குதுன்னா அதை செயல்படுத்துறதுக்கு முடியுமா அப்படிங்கிற பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கு. அதை இந்திய அரசு தடைகளை தாண்டி தனித்தன்மையை வெளிப்படுத்தி சாதனை செய்தது அப்படின்னா வாழ்த்தலாம். என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டா இல்லை நியூஸ் ரீடரா வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.